படர்தாமரை மீண்டும் வராமல் தடுக்கும் எளிய சித்த வைத்திய மூலிகை முறைகள். இதற்கு தேவையான பொருட்கள். முறை ஒன்று பத்து எண்ணிக்கை சீமை அகத்தி அல்லது வண்டுகடி இலை. பத்து முதல் இருபது கிராம் வேப்பங்கொட்டை உள்பகுதி பருப்புடன் சிறிய துண்டளவு கஸ்தூரி மஞ்சள், ஒன்று கிராம் அளவு கசகசா, இரண்டு கிராம் தேங்காய் துருவல், பதினைந்து எண்ணிக்கை வெள்ளை அல்லது கருமிளகு, இவை அனைத்தையும் சேர்த்து நீர்விட்டு மிக்சியில் அரைத்து இதில் எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்து அரிப்புள்ள பகுதிக்கு பூசி ஒன்று முதல் இரண்டு மணி நேரம் கழித்து குளிக்கலாம். இதனை வாரம் இருமுறை செய்து குளித்து வந்தால் பூஞ்சை காளான் தொற்று திரும்ப பரவாமல் தடுக்க முடியும்.
ஹலோ, சொல்லுங்கள் டாக்டர்.
சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல டாக்டர். அது அந்த சொர சொரப்பு ஆ ஆமாம் ஆமாம், கம்பெனியில் இருக்கேன்.
ஆஃபீஸில் நீங்கள் டியூட்டியில் தான் இருக்கீங்களோ? சரி சரி.
உள்ளே ஒரு ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
நீங்கள் கொரியர் கொரியர் வாங்கினது தகவல் கொடுக்கல. நீங்கள்
சனிக்கிழம சாயந்தரம் தான் வந்து கொடுத்தாங்க. ஆ அடுத்த நாளே கிடைக்கல.
எப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க?
ஆ அன்றைக்கி நைட்டே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணீங்களா? தைலத்தை தடவிட்டு அதுக்கப்புறம் களிம்பு போட ஆரம்பிச்சிட்டீங்க. ஆ?
ஆ போட ஆரம்பித்து அந்த சொர சொரப்புலாம் இல்லை இப்போதைக்கு, சாதா ஸ்கின் மாதிரி ஆயிடுச்சு.
அந்த கருப்பெல்லாம் குறைஞ்சிருக்கா?
ஆனால் இல்லை, அது அது அந்த அதான் அந்த சொர சொரப்பாக இருக்கிறது போய் இப்போ நார்மல் ஸ்கின் மாதிரி ஃபீல், தனியாலாம் எதுவும் தெரியல.
திக்னஸ்லாம்?
ஃபஸ்ட்டு தனியாக ஃபீல் ஆகும்ல சொர சொரன்னு, அந்த மாதிரி இல்லை, சாஃப்ட் ஸ்கின் மாதிரி தான் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ம்
இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் இன் இன்றைக்கி தானே மூணாவது நாள். அந்த
அரிப்பு குறைஞ்சிருச்சுல உடனே நாள்ல?
ஆ அது குறைஞ்சிருச்சு.
ஆ
அது லைட்டாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு எதுவும் இல்லை.
ரைட் ரைட், ஓகே
அந்த ஸ்பிரிட்டு தைலம் இன்றைக்கி தான் யூஸ் பண்ணணும்.
பண்ணுங்க. லைட்டாக எரிச்சல் இருக்கும், பகுதி பகுதியாக போட்டு ஃபாலோ பண்ணுங்க.
இன்னொன்று இந்த பீரியட் ஹலோ, சரி அதான் யூஸ் பண்ணலாமா என்னன்னு அதை யோசிச்சுட்டு அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
பண்ணலாம் பண்ணலாம். அதுக்கு எதுவும் இல்லை, எரிச்சல் அது ஒன்றும் இல்லை, அது எக்ஸ்டர்னல் தானே. இன்டர்னலாக உள்ளதையும் நீங்கள் சாப்பிட்லாம்.
சரி.
ஏன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா கசப்பெல்லாம்?
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயிறு பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே இல்லை.
லூஸ் மோஷன்லாம் இல்லை இல்லை?
ஆஹ இல்லை இல்லை.
Very good. அப்புறம் ஒரு உங்களுக்கு ஒரு மாத்திரை ஒன்று சொன்னல, செவன் டேஸ்.
ஆ ஆமாம் டாக்டர்.
நீங்கள் ஒரு இன்னொரு நாலஞ்சு நாள் கழிச்சு எனக்கு சொல்லுங்கள், நான் அதை அனுப்பி வைக்கிறேன். ஒரு தொடர்ந்து ஏழு நாள் போட்டுக்கோங்க.
சரி.